பாத்தீங்களா எந்த பெரிய வாழை மீன்
அக்காய்.
எவ்வளோ கிலோ இது?
கிலோ பத்து ரூபா.
பத்து ரூபா கிலோ. பத்து ரூபா வெறுமனே வெறும் பத்து ரூபா கிலோ.
வரும் பத்து ரூபா.
இது கரு
கிடக்குற எல்லாத்தையும் தூக்கி கடல்ல கொண்டு தான் இருக்கு.
கடல்ல கொட்டுருவா எவ்வளோ மீன்?
எடுக்க மாட்டாங்க என்ன செய்யறது? வச்சிருந்த புதுசு
பேச்சு பார்த்துட்டு இருக்காரு. என்ன தட்டுற லைன்ல போட கொட்டுருவா மட்டும் பார்க்குறாரு.
போட்டு எடுக்கணும்.
சந்தையில இருந்து வெளியில வாரம் தானே. இவ்வளோ மீன் பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இதை வலையை வந்து கடலுக்கு அந்த இடத்துல சொன்னா மீன் எல்லாம் வந்து இந்த இப்படி தான் வித்து வலையில வந்து தொழில் பண்ண சொல்லுங்க.
ஓ உயர தூர ஒரு எட்டு பத்து மைல்களுக்கு போறோம்னா இந்தியன் ரோலரால நாங்கள் உயர போறோம் இல்லை.
ஆ அப்படி போகிறதுக்கான
அதால எங்களுக்கு அரசாங்கம் எந்த பிரச்சனையும் இல்லை, தொழில் செய்யலாம்.
தொழில் செய்யறது போற
அங்கத்த அங்க இதெல்லாம் பிரச்சனை.
கொண்டு போகணும்னு சொல்லி திருக்க இந்த சைஸை பாரு. அப்படி ஒரு பிரச்சனை இல்லை போதா இப்போ தொழில்
ஓ பரவாயில்ல. இப்போ ரோலர் தான் கொஞ்சம் பிரச்சனை. ரோலர் கண்டு சுட்ட விட்டாங்க.
இல்லை.
ரோலர் நாங்கள் மாட்டுப்பட்டுட்டோம்.
இந்தியன் ரோலரா?
வேற நான் தான் இடிக்க வந்துட்டான், இடிக்க வந்துட்டான் ரோலர்.
ஆ என்னண்டு அது? ஆ
நேவியம் விட மோசமா இருக்கு, அவ்வளவு பேர் உருப்படி.
சூடே போய் எவ்வளோ கிலோ போகுது?
சூடன்னா இப்போ நூற்றி ஐம்பது ரூபா.
என்ன தொழிலில் முடிஞ்சா என்ன?
பரவாயில்ல என்ன ஒரு இருபதாயிரம் வரும்.
தொழிலாளர்கள் வந்து தங்களுடைய தொழிலுக்கு தேவையான மீன்களை வந்து
கும்பலா மற்ற நுண்ணலை மற்ற மாலையல் பாறையல் எல்லாம் படும்.
இப்போ கொடு
மூவாயிரம் ரூபா அது நூறு இருநூறு ரூபா கிடைக்குன்னா காணி. குரல் தங்க மீன் படுறதுக்கு நீ விலை கட்டுப்படுறது. இப்ப தங்க மீன் இந்த குரல் தெரியுமா?
தங்க மீன்.
இந்த
உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தினுடைய மாதகல் பிரதேசத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சந்தி ஒன்றில் நிற்கிறோம். குறிப்பாக இங்கால ரோட்டால் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் கீரிமலைக்கு போயிட்டு அப்படியே நீங்கள் தெல்லிப்பளைக்கு வந்து போகலாம். அதோட இந்த ரோட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் காரைநகருக்கும் போகலாம், யாழ்ப்பாணத்துக்கும் போகலாம். அப்படி ரெண்டு ரோட்டில் ஒரு சந்தியில் வந்து நான் நிற்கிறேன். மாதகல் அப்படின்னு சொல்லி சொன்னாலே வந்து முக்கியமாக வந்து கடற்பிரதேசங்களுக்கு வந்து ஒரு முக்கிய ஒரு இடமா வந்து காணப்படுது. பிரசித்தி பெற்ற ஒரு இடம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா அதிகளவான இங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுடைய முக்கிய தொழிலாக வந்து காணப்படுது மீன்பிடி. அதாவது மீன்பிடி தான் வந்து இங்கே முக்கியமான ஒரு தொழிலாக வந்து காணப்படுது. அதோட அழகிய கடற்கரைகளும் வந்து இந்த பிரதேசத்தில் வந்து அதிகமாக வந்து காணப்படுது. இப்போ நான் நிற்கிற இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு நான் ஒரு மீன் சந்தைக்கு முன்னுக்கு தான் நான் நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான மீன்கள் வந்து கூறல் முறைகளில் வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சில சந்தைகளை வந்து நாங்கள் இந்த கூறல் முறைகளில் வந்து மீன்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த வகையில் இந்த சந்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தொகையாக வந்து அதாவது கூறல் முறைகளில் வந்து நீங்கள் மீன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தொழிலாளர்கள் வந்து வந்திருக்காங்க. அதாவது சிறு தொழிலாளர்கள், அதாவது ஊர்வலத்தில் போயிட்டு மீன்களை விற்கக்கூடிய ஆட்கள் வந்து நிறைய பேர் நிறைய பைக்குகளில் வந்து வந்திருக்கணும். ஏன்னா தங்களுக்குரிய மீன்களை வந்து பெற்றுக்கொண்டு அவர்கள் தங்களோட தொழில்களை வந்து செஞ்சு கொள்கிறோம். அதோட இங்கே முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளில் வந்து ஒரு குறிப்பிட்ட சில மீன்கள் வந்து அதிகமாக வந்து குடிவரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து முரல் மீன், அதாவது முரல் மீன் வந்து ஒரு சில சீசனில் வந்து நிறைய வந்து குடிவரும். இந்த காலப்பகுதி அதுக்குரிய காலப்பகுதி தான். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக வந்து முரல் மீன்களை வந்து நாங்கள் இங்கே காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் உள்ளே போயிட்டு அந்த சந்தையில் வந்து எப்படியான மீன்கள் வந்து இருக்குது, இந்த காலப்பொழுதுல வந்து அந்த சந்தை எப்படி பரபரப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிற விஷயங்களை தான் நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து நீங்கள் காணொலியில் வந்து நினைச்சிருக்கோம். இதில் பார்த்தா தெரியும், நிறைய தொழிலாளர்கள் வந்து தங்களுக்கு தேவையான மீன்களை வந்து கொள்வனவு செஞ்சு கொண்டு இருக்கணும். இப்போ நான் உள்ளுக்கு போய் பார்ப்போம், என்னென்ன மீன்கள் வந்து இருக்குன்னு சொல்லி நாங்கள் விளக்கம் பார்ப்போம்.
ஐயா மூவாயிரம் ரூபா அது நூறு இருநூறு ரூபா கிடைக்குன்னா காணி.
அஞ்சூறு தான் ஐயாயிரத்தி அறுபது அப்படியே.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பெரிய வாழை மீன்கள் வந்து இப்போ கூரல் முறையில் வந்து விற்று கொண்டிருக்கணும்.
முந்நூறு ரூபாயில கேட்கிறாங்க.
இவ்வளோ மீனும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இதில் வாழை மீன் வேறு வேறு நிறைய மீன்கள் வந்து இங்கே இருக்குது. இவ்வளோ வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய். பாத்தீங்களா எந்த பெரிய வாழை மீன் சொல்லி
அக்காய் விடலுக்கு வாங்க, விடலடுங்க.
இப்போ நம்ம முரல் சீசன் இப்போ என்ன வேணும் ஒரு கிலோ நான் எடுக்க வீடியோ எடுக்க வந்துடுறேன். ஓ
அது பின்னேரம் தான்
ஏன்னா
பின்னேரம் தான் முறை
இது நூற்றி ஐம்பது,
இன்னும் என்ன பண்ணி வர கூட முரல்
பின்னேரம் தான் சீசன் டைம்.
இது நூற்றி ஐம்பது.
இரவு வந்தா இது நூத்தி ஐம்பது வரும் ஒரு கிலோ.
ஆ ஒரு ஒரு முறை நூற்றி ஐம்பது ரூபா. இங்க வந்து சொன்னா பின்னேற டைம்ல வந்தீங்கன்னு சொன்னா தானே மதிய வர முரல் மீன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா பின்னேரத்துல முரல் மீன் வந்து பிடி வர்றது கூட. முரல் வந்து கிலோ எவ்வளோ அம்மா? கிலோ எவ்வளோ
ஒரு முறை இது இரவுல இருநூற்றி ஐம்பது, இப்ப இன்றைக்கு எண்பது. முன்னூற்றி ஐம்பதும் போகும், முந்நூறும் போகும், நூறும் போகும், ஐம்பதும் போகும்.
இப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ இந்த மீன்?
இன்றைக்கு எழுபது ரூபா
ஒரு மீன் எழுபது ரூபா. கிலோ கணக்குல இல்லை.
கிலோ.
இங்க பார்த்தீங்கன்னா முரல் வந்து தனியாக ஒரு மீன் தான் விலை. ஒரு மீன் வந்து எழுபது ரூபாயில இருந்து இருநூறு ரூபா வரைக்கும் போகும். அது ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி. கிலோவில் வந்து இல்லை மீன் மாதிரி.
இது வேற வேற
இது பாறை பாறை கிலோ இப்போ எவ்வளோ போகுது?
கிலோவில் எவ்வளவும் ஆறாயிரம் ரூபா.
இந்த கூறலா அதுல பாறை வந்திருக்கு, பாறை மீன் வந்து இருக்கு.
ஓ
இது வந்து இவ்வளவு வந்து ஆறாயிரம். இந்த எல்லாம் சேர்த்து ஆறாயிரமா முரல்?
இல்லை இல்லை, அந்த வேற மட்டும்.
இந்த பாறை மட்டும் ஆறாயிரம்.
ஓ ஓ மற்ற இது நாலாயிரம் ரூபா அந்த இவ்வளோ. இதுக்குள்ள வந்து ஆறும் நாலு ஒன்பது, ஒன்பதனாயிரம் ரூபா மீன்.
இது வந்து வாழை
அது வாழையோ வடிவாயிரும்.
வாழையும் தனி
வாழை எடுங்க, வடிவாயிரும். இங்க வந்து விலை குறைவாயும் போகும், நல்ல விலையாயும் போகும். இப்ப வந்து இது இன்றைக்கு விலை,
அது பாறை மீன் இல்லை.
இன்றைக்கு விலையோ முதல்ல தான் அடங்கும்.
முரல்
அதான்
முரல் தான் டேஸ்ட். இது எந்த மீன் டேஸ்டான மீன்?
ஆஹ் இதுதான் முதல்.
முரல் முரல் தான் முரல் தான் டேஸ்ட்.
இது முதல், இது பாறை, இது கும்பளம், இங்க எந்த மீன் வாழை, இங்க நண்டு இதே விடுங்க.
நண்டு என்ன விலை போகுது?
என்னங்க இவ்வளவு ஆயிரம் ரூபா.
நண்டு என்ன விலை? இவ்வளவு அப்படியே புள்ள மொத்தமாவே ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா. முதல் எண்பது, எண்பது, எண்பது எண்பது
இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா கெளுரு மீன் மற்ற நண்டு மற்ற இன்னும் சில மீன்கள் இருக்குது. இவ்வளவு நீங்க வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆயிரம் ரூபா கொடுத்தேன் நானும்.
இவ்வளவு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுக்கலாம். நல்ல லாபம். கொண்ட வீட்டை கொண்ட ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு கிலோ வரைக்கும் சமைக்கலாம். வேணும் எடுத்து ஆயிரம் ரூபாய்.
ஓ ஓ இது அதுக்கா இந்தாங்க வாழை தலையவா இந்தாங்க ஆயிரம் தாங்க, தொள்ளாயிரம் தாங்க.
வாழை என்ன விலை? இது வேணாம். அது
சரி எண்ணூறு தாங்க, எண்ணூறு எண்ணூறு தாங்க. இது ரெண்டுக்குமோ? இதுக்கோ இதுக்கு எழுநூறு தாங்க. இல்ல எங்க பாருங்க, வாழைய பாருங்க என்ன வடிவா இருக்குன்னு. பூ பாக்குறேன் ஐயா, பூ பாக்குறேன். இங்க அது பூ பார்க்க வேணாம். இங்க மீனை பாருங்க, நல்ல மீன் தானே. எண்ணூறு தாங்க ஐயா. நீங்க
இதுல பார்த்தீங்கன்னா திருக்கை இருக்கு. திருக்க மீன், திருக்கை இந்த பால் இந்த பெருசா பாத்தீங்கன்னா எங்க மட்டும் பெருசா இப்போ இந்த சீசன்ல இப்போ பார்த்தீங்கன்னா முரல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. முரல் வந்து பிடிக்கிறது இப்போ ஸ்டார்ட் ஆகிடும். இனி வந்து நாங்கள் அடுத்த ரெண்டாம் மா அடுத்த மாதம் டைம்ல வந்து சொல்லி சொன்னால் முரல் வந்து அதிகமான அளவில் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சந்தையிலேருந்து வெளியில வாரம் தானே வந்தவன் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அழகான ஒரு கடற்கரை வந்து இருக்குது. உண்மையிலேயே சில நான் கொரோனா சந்தைகள்லாம் போயிருக்கிறேன். நாங்கள் அந்த கடற்கரைகள் எல்லாம் ரங்கையில் அது என்ன சொன்னால் நிறைய தொழில்கள் வந்து இருக்கும், போட்டுகள் இருக்கும், அதுக்கேற்ற அந்த இடம் வந்து அங்கே இல்லை. ஆனால் இந்த சந்தையோடைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான அந்த மணல் தெரியோட இந்த கடற்பரப்பு வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் விடியல மீன்கள் வந்து வாங்க வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படியே இந்த போட்டுகள், இந்த மீன் பிடிக்கிற காட்சிகள் அதுகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு நீங்கள் இந்த மீனை வந்து கொள்ளுணவு செஞ்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அந்த மீன்கள் வந்து சந்தைகள் என்னென்ன மீன்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்து அப்படியே இந்த இந்தியாவில் வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த அழகான கடற்கரை வந்து இருக்குது. இந்த கடற்கரையில இருந்தால் அந்த மீன்கள் தொழிலுக்கு போயிட்டு அந்த மீன்களை வந்து எடுத்து கொண்டிருக்கணும். எடுத்து இந்த இப்போ சந்தையில் கொண்டு தங்களோட கூறல் முறைகளை வந்து அந்த மீன்களை வந்து விற்பனை செய்யணும். இப்போ அந்த மீன்களை வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த போட்டில் மீனை எடுத்து அனுப்பியாச்சா சந்தைக்கு? வலை கிளீன் பண்ணி நினைக்கிறீங்களா? வலைக்குள்ள வர அந்த சங்குகள் வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். என்னடா சங்குகளை அடிக்காத வேலை அடி அடிக்க போகுமா? ச சங்குகளை எல்லாம் எடுத்து வருது. ஆ புட்டியில் வரைட்டு. இது மொத்தமாக வந்து இந்த மீன் பிடிக்கிற அந்த மக்கள், அந்த மக்களுக்குரிய இடம்தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்களை வந்து அந்த வலையில இருந்து எப்படி எடுக்கணும்னு சொல்லி பார்க்கணும். இந்த வலையை வந்து கடலுக்கு இருந்து எடுக்கணும்னு சொன்னால் மீன்கள் எல்லாம் வந்து இந்த இப்படி தான் இருக்கும். வலையில வந்து தொழில் பண்ணும்போது இனி அதில் ஒன்று ஒன்றை எடுத்து அதில் அந்த சந்தைக்கு வந்து அந்த விற்பனைக்கு வந்து எனக்கு என்ன மீன் என்ன இது? இந்த மாதல் சந்தைக்கு இல்லாட்டி இந்த கடற்கரைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பத்து கிலோ பத்து ரூபாய்க்கு மீன் வாங்கலாம். சரிதானே? இப்போ நீங்கள் ப எந்த எந்த மீன் அந்த கிலோ பத்து ரூபாய்க்கு இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அவங்களுக்கு என்ன மீன் அங்கள்?
இது நுணலை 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 கிலோ பத்து ரூபா.
நுணலையா? எவ்வளோ கிலோ இது? பத்து ரூபா கிலோ. பத்து ரூபா வெறுமனே வெறும் பத்து ரூபா கிலோ.
கிலோ பத்து ரூபா. ஒரு பத்து ரூபா.
இது கருவாடு கிடைக்கல இந்த மீன்?
இது கருவாடு இது.
என்ன என்ன ரீசனுக்காண்டி அது இந்த விலை குறைவு இந்த மீன்?
இது தொகையாக வாரம் இந்த மீன்.
இல்லை அதிக அளவு பிடிபடுறதால விலை குறைவா இல்லை டேஸ்ட் இல்லையன்றா?
ஓ ஓ ஓ ஓ முள்ளு இந்த மீன்.
சாதாரணமாகவே இந்த மீன் கூடுதலாக பிடிபடும், முள்ளும் கூட.
ம்
ஆனால் இதுகளை தான் அங்கே எங்கே இடங்களில் கொண்டு வந்து வச்சு நான் அஞ்சூறு ரூபாய் நினைக்கிறேன்.
ம்.
பேச தொழிலுக்கிறாங்களாம் போல அள்ளி கொடுத்து விட்றானே.
கரண்ட்
கரட்டைன்னு சொல்லுவாங்க.
கரட்டை, நுழலை இல்லாட்டி கரட்டைன்னு சொல்கிற மீன் கிலோ வந்து பத்து ரூபா.
கரண்ட் என்ன சொல்கிறேன்?
நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மீனை வந்து வாங்கிட்டு போய் சமைக்கலாம். ஆனால் கொஞ்சம் முள்ளுகள் வந்து கூடவும் பொரிச்ச கறி வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் டேஸ்ட்டாக வந்து இருக்குமென்னு சொல்லி சொல்லிடும். ஒரு இந்த கூடை ஃபுல்லாகவே மீன் வந்து கொண்டே கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இருநூறுவாய் கொண்டே கொடுத்தோம்.
முடிய போகிற மூ முடிய போகிற மூன்றரை கரையை வந்து தட்டி கொண்டிருக்கிறோம்.
மூன்றரை கரை வந்து இன்னும் தட்டி முடியாது. நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது கிலோ தான் தட்டி முடிஞ்சது. இன்னொரு நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட கிடக்கு.
மூன்று மணிக்கு விடிய தொழிலாளர் வந்து இந்த இப்போ வரைக்கும் மீன் தட்டி கொண்டிருக்கணும். கும்பலா மீன் பிடிச்சவையா? ஆனால் அது கொஞ்சம் எத்தனை கிலோ அங்கே பொடி வெட்ட கும்பலா? எழுபதா?
எழுபது கிலோ.
ஆ, எழுபது கிலோ. எவ்வளோ கொடுத்துறீங்க?
கிலோ நானூறுரூவா.
கிலோ நானூறுரூவா படி கொடுத்துருக்கிறோம். இப்போ தட்டு வந்து நுணலை மீன், இது வந்து வெறும் கிலோ பத்து ரூபாய். இது எத்தனை கிலோ அங்கே வேறு இப்போ நீங்கள் பிடிச்ச எவ்வளோ தட்டினா?
மொத்தம் மொத்தம் ஒரு முந்நூறு கிலோ வரும்.
முந்நூறு கிலோ வரும். அங்கே கொம்பனி வந்து எடுக்குமா?
கம்பெனி இது இது வரைக்கும் நூற்றி எண்பது ரூபா காண மாட்டாங்க.
ஆ,
இன்னைக்கு கிடக்குற எல்லாத்தையும் தூக்கி கடல்ல கொண்டு தான் இருக்கு.
கடலில் போட்டுருவா எவ்வளோ மீன்?
எடுக்க மாட்டாரு. என்ன செய்யறது?
ஆ,
வச்சிருந்த யூஸ் இல்லையே.
இதை வச்சு நீ என்ன ஐஸில் போட்டு கூட ஒன்றும் வைக்கல.
கறி
அதை இப்போ வச்சு அவ்வளோத்துக்கு பெருமதியும் இல்லையா?
ஐஸ்ல போட்டு எடுக்க மாட்டாங்க. ஐஸ் காசுக்கு பெருமை இல்லையா மீன்?
மீன் என்ன ஒரு இப்போ ஆகலை சும்மா கொடுக்கல.
சும்மா வேண்ட எடுக்க மாட்டாங்களே. கேட்டா கொடுக்கலாம், ஒருத்தரும் எடுக்க மாட்டாங்க. சும்மா கொடுத்தாலும் வேண்ட மாட்டாங்க.
சரி, அப்படி அப்படியும் இருக்குன்னு. ஆனால் இந்த மீனெல்லாம் வீட்டை வாங்கி சமைச்சு நாங்கள் கண்டிருக்கோம். நானூறு அஞ்சூறு ரூபாய்க்கெல்லாம் வாங்கி சமைச்சிருக்கேன் நம்ம. ஓ, வாழை மீன் நிறைய வந்துருக்கு சீசனா இப்போ.
தாராப்பட்டி எல்லாமே எல்லாம் வாழை சீசன், வாழை கும்பலா அந்த சீசன் தான்.
முரல் முரல்
இரல் இரல்
அந்த அவை பேச்சு பார்த்துன்னு இருக்கார். என்ன தட்டுற லைனில் போட கொட்டுவ மட்டும் பார்க்குறாரு.
அது என்ன போட்டு இழுக்கணும், இழுத்தவரை தான் தட்டுங்க. அது
இப்போ ஒரு தம்பி வந்து கட்டானில் ரெண்டாயிரம் இப்போ அங்கே வேலை வந்து சரிவிடான்னு சொல்லி இங்கே வந்து முதலாவது முதல் தடவையாக இந்த தொழிலுக்கு போய் வந்திருக்கார். என்ன மாதிரி உங்களோட முதல் அனுபவம் இருந்தது கடலுக்கு?
ரொம்ப மோசமா இருந்துச்சு.
என்ன முதல் இங்கே நிற்க ஒரு காலம் போகலையா கடலுக்கு?
இங்கே இருக்க கொறுக்கா போனேன்.
ஒரு காலம் போனீங்களே? எத்தனை சத்தி எடுத்து நீங்கள்?
அப்பவும் எடுத்து நான் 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 இப்போ தான் கூட எடுத்துக்கிறேன்.
என்ன அப்படியா? முதல்ல எல்லாருக்குமே அப்படி இருக்குமா?
அது பழகாதாக்க அப்படிதான் ஸ்டார்டில் போனேன். புதுசாக போகிறாங்க.
அப்போ என்ன ஓகே, இப்போ பல பல சரி வந்துருமா?
கரைக்கு மீன் தேவையா கொண்டு வாங்க.
நான் இப்போ போகிறது கூட சில நேரத்தில் பின்னேரமா வேலை முடிஞ்சு போகுது.
அப்படியே அரியிற மீன் தானே கொண்டு வாங்க.
நான் சில அங்கே என்ன பின்னேரம் சில சூட என்ன மீன் தட்டி கொண்டு இருக்கிறீங்களா? இது
சூடு என்ன அதிகம்?
சூடு சூடே இப்போ எவ்வளோ கிலோ போகுது?
சூடு என்ன இப்போ நூற்றி ஐம்பது ரூபா நெடுமீன் நூற்றி ஐம்பது ரூபா போகுது. அது கயட்டின்னு சொல்லுவாங்க, அது நூற்றி முப்பது ரூபா போகுது.
சூடெல்லாம் ரெண்டு விதம் இருக்கா?
ரெண்டு விதம் இருக்கும். நெடுமீன் கயட்டி ரெண்டு விதம் இருக்கும்.
என்ன வித்தியாசம் தெரியும்?
இது என்ன அதுக்கு சூடாக்கி இது நெடுமீன்ன்றா இதுக்கு வண்டி வைக்காது, வண்டி நேரே அப்படி நிற்கும்.
ஆ,
அது கயட்டி என்றால் அந்த வண்டி வச்சு நிற்கும்.
எது விலை கூடன்னு சொல்லி கைட்டியா நடுமீன் தான் விலை கூட என்ன?
நெடுமீன் நடுமீன் ம்
கருவாடும் அப்படி தான் பாருதோ,
கருவாடையெல்லாம் அப்படியே கலந்து தான் பாருங்க, கலந்து தான் பாருங்க.
கிளந்தான் பெருமை. இதில் நீங்கள் இப்போ எடுக்க பிரித்து எடுப்பீங்களா?
ஓ இது அந்த கொம்பனிகளுக்கு அந்த ஏற்றுமதி மீன்கள் தான் அந்த விலை போகுது. இங்கே ஜாவரிகளுக்கு கொடுக்க விலை கூட தான் கொடுப்பாங்க கலந்து. அப்படி
இப்போ எத்தனை மணிக்கு போகணும் தொழிலுக்கு?
நான் விடிய ஒரு ஒரு மணிக்கு போனாங்க.
விடிய ஒரு மணிக்கா?
ஓ விடிய ஒரு மணிக்கு போய் இந்த சூட விலை தொழில் ஒரு மணி பன்னெண்டு மணிக்கு போய் பின் இப்போ காலம் ஏழு மணிக்கு வந்துடுவோம். அது
இப்போ தட்டி முடிய எவ்வளோ நேரம் ஆகும்?
இன்றைக்கு கொஞ்சம் சூடல் குறைவு. நான் நேற்று கொஞ்சம் சூடாக கிடந்தது. அது ஒரு இருநூறு கிலோ சூடாக கிடந்த நேற்று ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆச்சு. இன்றைக்கு எப்படி ஒரு ஒரு மணி தேர்த்த வேலை முடிஞ்சு சூட உறைவு தானே.
முரலுக்கு போகிற இல்லையா?
போகிறேன் பின்ன போகிறேன் பின்னத்தில் போகிறேன்.
இந்த போனீங்களா?
முறையில் இப்போ நூறுரூவா எண்பது ரூபா மட்டும் போகுது ஒரு முறை.
ஒரு ஒரு முரல். இப்போ முரல் சீசன் தானே?
சீசன் தானே. நாலாம் மாட்டம் நாலாம் மாதம் மட்டும் சீசன்.
ரெண்டு வேலையும் படுக்க சொல்லியாங்க.
ஓ கும்பலா மாடம் அதுக்கு இந்த அடகுது கும்பலா விலை என்ன அதில் அடக்குறது.
ஆ விலை அந்த ஒவ்வொரு விலை இருக்கு.
ஓ ஒவ்வொரு விலைக்கு ஒவ்வொரு மீனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு விலை.
இதுக்கு இதுக்கு இதில் வந்து கும்பலா மீன் வந்தாலும் இந்த விலைகளை மாட்டுப்படும் தான்.
இது ஒன்று ரெண்டு தான் மாட்டு படம், அதில் படுற மாதிரி படாது. அதில் ரெண்டு அஞ்சூறு கிலோ ஆயிரம் கிலோ படும். இதில் அந்த அவ்வளோ அஞ்சூறு கிலோ ஆயிரம் கிலோ மீன் இது இந்த விலைக்கு வந்தாலும் ஒரு மீன் ரெண்டு மீன் தான் படும்.
ஆ அது வந்தாலும் சின்ன வெள்ளத்துக்கு கொண்டு போகணும், தட்டி கொண்டு
கண் சின்னன் கண் சின்னன் விலத்தி கொண்டு போயிடும், அப்படி தட்டி போட்டு போயிடுவேன்.
அந்த மீனின் சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் விலையும் இருக்குன்னு.
கண் ஓ சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த விலையில் இருக்கிறது. அடுத்து அது அந்த வாவல் விலையுண்டு. அதில் திருக்கியல் பெரிய பெரிய மீன்கள், திருக்கியல் சுறாக்கள் ஓமன் அந்த மஞ்சள் கலர்
அந்த மஞ்சள் கலர் விலையா? ஒவ்வொரு விலைக்கும் ஒவ்வொரு மீன் வந்து பிடிபடும் அதிகமாக.
ஒவ்வொரு.
உங்களுக்கும் சின்ன சாப்பாடு. இந்த திருக்கு இந்த சைஸை பாருங்க. என்ன என்ன வகையான திருக்கு என்ன அது?
இது புளியன்.
புளி என்ன இந்த வரி வரியாக கிடக்குறதானே?
புளியன் இது ஆடாத்து இருக்கு.
அது சண்டாக கிடக்குறது ஆடா திருக்கு.
இதுல வால்ல இந்த வித்தியாசமா இருக்கு வால்.
ஓ
இது ஆடாத்து.
என்னண்ணே புளியன் ஆடா திருக்கு மணல் திருக்கேனே. எதென்ன விலை கூட இதில்?
புளியன் தான்.
புளியன் வந்து டேஸ்ட் அது
இது அப்படி இல்லை, சதை சதை கூட
சதம் இது கூட.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று வகையான திருக்கை வந்து இருக்குதாம். இது வந்து புளியன் திருக்கைன்னு சொல்றது. இதுதான் வந்து கொஞ்சம் விலை வந்து கூட. இது வந்து ஆடா திருக்கைன்னு சொல்றது. இந்த வால் வந்து வித்தியாசமாக இருக்கும். இந்த இந்த திருக்கைன்ற வாளுக்கும் இது இந்த வால்ல மீன் செட்டமாக இருக்குண்ணே. இது இது ஆ அட் இப்போ உயிரில்லை தானே அடிக்குமா வாழனால? இது வந்து ஆடா திருக்கைன்னு சொல்றது, பொல்லாத திருக்கையா. இது என்ன பிடிக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் வாளுகளெல்லாம் அடிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இந்த மீனவர்கள் வந்து தங்களுடைய இந்த கடலுக்கு போயிட்டு எடுத்து வந்த மீன்களை வந்து தட்டி கொண்டு நிற்கணும். இது எல்லாம் வந்து சந்தை வந்து முடிவடைஞ்சிட்டு நீங்கள் வந்து இந்த கம்பெனிகளுக்கு வந்து கொடுக்கணும் இந்த மீன்களை. இனி சந்தையில் வந்து இன்றைக்கு விற்க இயலாது.
கடற்கரையில் பகல் இரவும் சூடாக செய்யலாம், வேற வேலைகளுக்கெல்லாம் ஓடி ஓடி.
இந்த பகுதியில் அதிகமாக வந்து இப்போ நான் இந்த கடல் சைட்டுக்கு வந்து பார்த்ததில் வந்து கூடுதலாக வந்து சூட மீன் வந்து அதிகமாக இப்போ பட்டிருக்குது. அதோட இங்கே முரல் சீசனும் ஒன்று முக்கியமாக இருந்தாலும் அதிகமாக சூட மீன் தான் இங்கே கூடுதலாக. எவ்வளோ தூரத்துக்கு மட்டும் போய் இந்த தொழிலை செய்கிறீங்களாங்க?
இந்த தொழில் அவங்க இது ஒரு ஒரு மூன்று நாலு மைலுக்குள்ள போகலாம்.
ஓ, இப்போ நீங்கள் செய்கிற தொழில் மூணு நாலு மைலுக்கு இல்லைண்ணே.
ஆ
இப்போ இந்த ட்ரோலர் அப்படியான படகுகள் இல்லையா இங்கே?
இங்கே இல்லை அப்படி ஒன்று. இது இங்கே ரோலர் இல்லை தானே எங்கள் தொழிலுக்கு.
ஒன்று
இதெல்லாம் போட் தொழிலாளர். உயர தூர ஒரு எட்டு பத்து மைலுக்கு போகிறோன்னா இந்தியன் ரோலரால நாங்கள் உயர போகிறோம் இல்லை.
ஆ, அப்படி போகிறதுக்கான அனுமதி இருக்கா உங்களுக்கு?
அதால் இந்த அது போகலாம்.
போகலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் போகிறீங்களே.
அரசாங்கம் எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு.
அப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னது?
நேவி இப்போ இந்தியன் ரோலர் உயர போனால் இப்போ நாங்கள் ஒரு எட்டு பத்து மைலுக்குள்ள கொஞ்சம் உயர வேறு தொழில் இருக்குது.
ஆ
அதில் அது போ அதெல்லாம் இழுத்து வச்சுக்கிறாங்க.
ஆ
அதுக்கு போனால் இந்தியன் ரோலர் வந்து வயலில் கொண்டு போகிறான். அந்த பயத்தில் நாங்கள் எங்களை தொழிலை பாதுகாக்கிறதுக்காக போகிறோம் இல்லை. இப்போ இந்த சிறு தொழிலோட இருக்கிறோம். உயர போயிடலாம் தொழிலுக்கு. எங்களுக்கு அரசாங்கம் எந்த பிரச்சனையும் இல்லை, தொழில் செய்யலாம்.
தொழில் செய்கிறது போகுது.
அங்கத்த அரசாங்கம் இதெல்லாம் பிரச்சனை.
இப்போ கொண்டு போகணும்னு சொல்லி அவங்க அவங்க இப்போ போகிற ரோலர் அடிக்கங்கிற வேலையை கொண்டு இழுத்து கொண்டு போகுதா இல்லை அது
இப்போ நாங்கள் வேலையை படுத்துட்டு இருக்க நடுவால வந்து வட்டி கொண்டு போடுவாங்க, அடிச்சு கொண்டு போய் எங்களை வேலையை வந்து மாட்டிச்சுன்னு ஓ வட்டி கொண்டு போடுவாங்களா அவங்களோ.
மாட்டு படிச்சுன்னா வெட்டிடுவாங்களே? அதை நீங்கள் பார்த்து வேண்டாலும் ஒன்றும் செய்யலை தானே, கேட்கவும் இல்லை அது.
ஒன்றும் செய்யல, அவங்களுக்கு கிட்டியே போயிடாது இல்லைங்க.
ஆ,
அது பெரிய படகுகள் இல்லைங்க. கிட்டே விட்டால் இந்த போடு அடிச்சு சும்மா அணைக்கவே இல்லாது. அது அந்த பெரிய உயரமான படகுகள்.
பக்கத்தில் என்ன
அது பேர்த்த நாங்கள் என்ன கிட்ட போகிறது.
வேற எதுவும் பிரச்சனை இருக்கா நீங்கள் இந்த தொழில் செய்கிறதுல? இப்போ இதான் ஒன்று முக்கியமான பிரச்சனை.
சரி சரி, இந்தியன் ரோலர் தானே எங்களுக்கு பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. எல்லாம் நேவியாலேயோ இதாலேயோ ஒற்று பிரச்சனையும் இல்லை. இப்போ சில அப்படி காய்ச்சி கொண்டு இருப்பினோம். இந்தியன் ரோலரெல்லாம் எங்களுக்கு என்ன வடக்கு மாகாணம் இல்லை ஃபுல்லாக தானே இந்தியன் ரோலர் தான்.
இப்போ அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட எல்லைகளை செய்யக்கல அந்த பிரச்சனை வராது தானே?
அதை தங்களை எல்லைக்கு செய்தால் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. அந்த நீங்களும் கொண்டு எல்லைக்கு உங்க வேலையை போட்டீங்கன்னா அதே தங்க எல்லைக்கு போட்டணும் வேண்டாம், அது
நான் எல்லைக்கே போகிறேன் இல்லை, எங்கள் எல்லைக்கு போகிறேன்னு நாம தூரம் நான் ஒரு எட்டு பத்து மைலுக்கு தான் போகிறது.
அவங்க எல்லையை தாண்டி வரையும் வேணே வரதெல்லாம் இந்த பிரச்சனை வருது.
அதுதான் இப்போ பிரச்சனை. எங்கள் முளை காலாலமாக தான் எங்கள் நடக்கு.
நீங்களும் எப்படி அந்த சட்டங்களை கடைப்பிடிக்கிறீங்களோ அவங்களும் அதே இது அந்த இடத்துல செஞ்சீங்க, செஞ்சா பிரச்சனை வராது தானே?
அவ தாங்க தாங்க பிரச்சனை இல்லை தானேங்க.
அதுதானோ?
அவ ஸ்ரீலங்கா எல்லைக்கு வராமல் இதான் பிரச்சனை.
அதான்
ஒரு காலம் ஸ்ரீலங்காக்காரன் அவன் எல்லைக்கு போறே இல்லையே தொழிலுக்கு. அது போறதுக்கு எங்களுக்கு சாத்தியமும் இல்லை.
அதான் சரி.
அவங்க சங்கட வருமானத்துக்காக இங்கே வாடுறது.
என்ன தொழிலெல்லாம் முடிஞ்சா
பரவாயில்ல அண்ணா, ஒரு இருபதாயிரம் வரும்.
என்னென்ன என்னென்ன மீன் பட்டதுண்டை
கும்பலா மற்ற நுணலை மற்ற மாலையல் பாறையல் எல்லாம் படும்.
இப்போ கூடுதல் அதிகமாக படுற மீன் வந்து இப்போ என்ன இப்போ சீசன் என்ன இப்போ
இப்போ இப்போ இந்த சீசனுக்குன்னா கும்பலா படம், கும்பலா படம் மற்ற இனி நிலா பருக்க பஞ்சவனும் படம்.
வேறு முருகல் சீசன் சொல்லி சொன்னாங்களா?
முரல் முரல் படம் இனி இனி இந்த மாசி பனி விழா முரல் படம்.
என்ன அது இரவுக்கு போகும்
முரலுக்கு சனங்கள் வரும், கூட வரும். மற்றது நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா போகும், பலமாய் போகும் இல்லையா?
இல்லை என்ன இப்போ உங்களுக்கு இன்றைக்கான வருமானம் எப்படி?
ஓ இந்த ஒரு இருபத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா வரும்.
ரெண்டாயிரத்தி எத்தனை பேர் போனீங்க தொழிலுக்கு?
ரெண்டு பேரும் போனது.
போனது நீங்கள் பெட்ரோல் செலவுகள்லாம் சரி சரி பண்ணல
பெட்ரோல் மண்ணெண்ணெய் செலவெல்லாம் மண்ணெண்ணெய் ஒரு பதினஞ்சு லிட்டர் போகும். ஆளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா வரும்.
ஐயாயிரம் மிஞ்சும்.
ஓ
வளமையாக இந்த இது இருக்குமா இல்லை சில நேரத்தில் குறையும் கூடுமா?
சில குறையும் சில கூடும். நில அந்த நீர்வாயை பார்த்து படும்.
இப்போ மீனெல்லாம் தட்டி போட்டு திருப்பி அந்த வலையை உள்ளுக்கு ஏற்றுறீங்க.
ஓ திருப்பி விலை ஏற்றுறோம். ஓ விலை ஏற்றுறோம்.
நீ திருப்பி எப்போ தொழிலுக்கு போகிறது?
இனி பின்னரம் ஒரு நாலு மணி நாலு மணி அஞ்சு மணிக்கு போல போவோம்.
அப்போ ஒரு நாளைக்கு
இப்போ கத்தலையால் அறுநூறு எழுநூறுவா போகும். இப்போ கத்தலையால் நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ஆ பத்தலை.
கூரல் கத்தலோ.
இங்கே கருவாடு போடுறாக்கள் இருக்கணுமா இங்கே?
ஓ கருவாடை சேந்தாங்குளம் சேந்தாங்குளம் உசுமந்திர அங்கால எல்லாம் மீன் படும்.
ஓ அங்கே
ஓ கருவாடு அங்கெல்லாம் கருவாடை கூட இது நான் வீட்டுக்கு எடுக்கிறோம். வீட்டுக்கு போட்டுட்டு எங்களை உப்பு கேட்ட மாதிரி போடுவோம்.
வீட்டு
ஓ
அப்படி ஒரு பிரச்சனை இல்லை போகுதா இப்போ தொழில்?
ஓ பரவாயில்ல. இப்போ ரோலர் தான் கொஞ்சம் பிரச்சனை. ரோலர் கண்டு சுட்ட விட்டாங்க. ரோலர் ஏன் ரோலர் தான் பிரச்சனை.
இது இந்தியன் ரோலரா?
இந்தியன் ரோலர் தான் பிரச்சனை என்ன?
அது என்ன நீங்கள்
நாங்கள் மாட்டுப்பாட்டுட்டோம். வேறு நான் தான்
என்னண்டு அது சொல்லுங்க அந்த கதையை பார்ப்போம்.
அது நான் வெள்ளை படுத்து போட்டு படுத்து நான் பத்து மணி போல வந்துட்டான், இடிக்க வந்துட்டான் ரோலர்.
ஆ
நேவியம் விட மோசமா இருக்கு, அவ்வளோ பேர் உருப்படி.
போ படாதானே.
ஓ அண்ணன் தான் பார்க்கணும் ரோலரை. ரோலரை நிப்பாட்டணும்.
அப்போ ஏன் அவங்க அப்படி செய்கிறாங்களா?
ஆ அது மீன் இஞ்சால கொஞ்சம் பெருக்கம் கூட ஆளி கடலானே இஞ்சால அப்படியே ஆளி கடலானே.
அந்த ஏன் செய்கிறாங்களா அப்படி?
அப்ப அதுக்காட்டியே கேக்கு நேரம் கலை வருவாங்க உயர.
அதை விட நீங்கள் இதுதான் உங்களோட பிரதான தொழில் என்ன?
ஓ இதான் தொழில நீ விலை எல்லாம் கட்டுப்படுது. நீ பத்தஞ்சு மீன் கூரல் தங்க மீன் படுறதுக்கு நீ விலை கட்டுப்படுது. இப்ப தங்க மீன் இந்த கூரல் தெரியுமா?
தங்க மீன்
இந்த இந்த கூரல் இருக்குல்ல, இதே விட பெரிய மீன் படம் என்ன, இதே மாதிரி பெரிய மீன் படம் அது.
காட்டுங்க. அது என்ன அந்த மீன் இருக்குது அந்த மீன்
ஓ இது இது நெட்டி எடுக்கிறது. இது இதுக்குள்ளதான் நெட்டி எடுத்து பெரிய மீன் பெரிய மீன் அது.
இல்லை, இந்த மீனுக்குள்ளே இருக்கிற அது என்ன குடலுக்கு இருக்குமா?
ஓ நான் இந்த வெள்ளை நெட்டி ஒன்று எடுப்பாங்க. அது குடல் நெட்டி அந்த பலூன் மாதிரி கிடக்கும், நுரை சுவாசம் மாதிரி தான் கிடக்கும்னா அது.
ஆ ஓ ஆமாம். ஆ அதை எடுத்து
அது சைனாக்காரங்களுக்கு அனுப்புறது.
என்னத்துக்காண்டி அது?
அது என்ன ஆப்ரேஷனுக்கு நல்ல, மற்ற அவங்க சூப்பு வச்சு கொடுக்குறாங்க. விலை விலை கூடின மீன் என்ன அது?
அப்போ மீனுக்கு பெருமதியில் அதுக்குள்ளே இருக்கிற இதுக்கு நெட்டியை நீங்கள் எடுத்து போட்டு மீன் என்ன செய்வீங்க?
அந்த நெட்டிக்கு தான் காசு. நெட்டியா நான் கொடுத்துருவோம், கொம்பனைக்கு கொடுத்துருவோம்.
ஓ
மீன் எப்படியும் எழுநூறு ரூபா போகும் அந்த மீன் சதை.
சரி, அது உடனே மிக்கணும், இல்லாட்டி பழுதா போயிடுவேன்.
ஓ ஓ அது உடனே விற்கணும்னா இல்லாட்டி நெட்டி அதை மருந்தை போட்டு எல்லாம் வைக்கிறவங்க.
வைக்கலாம்.
அது கையண்ணா மற்ற எஸ்கேஎம்இ மற்ற முருகையா எல்லாரும் எடுப்பாங்க. மற்ற ஜெயராஜ் அண்ணா எல்லாரும் எடுப்பாங்க.
கம்பெனிகள் என்ன என்ன பேர் சொன்னீங்க அந்த மீன் பேர்?
கூரல் கூரல் தங்க மீன் தங்க மீன்.
கூரல் மீன், தங்க மீனுன்னு சொல்றாங்க.
ஓ கூரல். ஓ இது இது பெருசு.
அது என்ன பெருசு படி விடுமே.
அது ஒரு மீன்னா எப்படியும் நாலு லட்சம் ரூபா, அஞ்சு லட்சம் ரூபா, ஆறு லட்சம் ரூபா வரும் ஒரு மீன். பெரிய மீனுக்கு தான் மார்க்கெட் கூட.
தங்க மீன் சம்பந்தமான வீடியோ வந்து நாங்கள் அடுத்த காணொலியில் வந்து பார்ப்போம். அடுத்த காணொலியை வந்து தவறாமல் பாருங்கள்.